என்னையா ஐயா சாப்பாடு? அப்பா என்ன கணம் கணக்குது? ஐயா ரெண்டு கேரியரு. ஓஹோ, இன்னைக்கு ஐயாவுக்கு பிறந்த நாள் இல்ல? கண்ணு போட்டு இல்ல, இன்னைக்கு ஐயா சாப்பிட்ட மாதிரி தான். விவரம் தெரியாம பேசாத ஐயா, சோடா உடைச்சு கொடுத்தவன் எனக்கு தான் தெரியும். நீ போய் கார்லயே உட்காரு. சார் சாப்பாடு வந்துருக்குது,
ஐயோ சாப்பாடா?
ரெண்டு கேரியருங்க.
ஐயோ ரெண்டு கேரியரா? வேணாண்டா, இப்பதான் வயிறு கொஞ்சம் நல்லா இருக்கு, வேணா எடுத்துட்டு போ.
திருப்பி அனுப்பிச்சிடவா?
ஐயோ திருப்பி அனுப்பிச்சிடாத, அம்மா கொன்னுடுவா. அதை எடுத்துட்டு போய் நீ சாப்பிட்டுடு.
என்னங்க இது, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளுங்க.
சொன்னா கேடுறான், கிராக்கி பண்ணாதடா, என்ன கொஞ்சம் காப்பாத்து.
நான் எப்படிங்க?
மடையா, நீ சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு போ.
சரிங்க, உங்க நன்மைக்காக உங்க உடம்புக்காக நான் சாப்பிட்டு வைக்கிறேங்க. எப்படிங்க உங்க சாப்பாட்டை நான் சாப்பிட்டுக்கிட்டு? இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, பழக்கம் இல்ல.